கொஞ்சம் வேகமா போய் முடிஞ்சு ஏலாமா பாருங்க.
ஆ
இல்லை வந்தோன்னா எங்களுக்கு சொல்ல முடியாது உசுர் இருக்குமான்ட்டு, பட் பார்க்கலாம். சரிங்களா,
அப்படி உசுறு இருக்கான்னு சொல்லி
பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் பார்க்கலாம்
இவர் யார்? குறுக்கேட்ட கௌசிக் அந்த மாதிரி போயிட்டு இருக்காரு.
அப்படின்ற மாதிரி நம்ம கோ ரைடர் பறந்துட்டு இருக்காரு. ஆக்சுவலாக உங்களுக்கு ரோடை பார்த்தாலே தெரியும் ஸோ எவ்வளோ ஷார்ட்டாக இருக்குன்ட்டு. ஒரு பஸ்ஸு போகிறதுக்கான அளவு தான் இந்த ரோடு இருக்குது.
ஓ, அவர் ரைடை பாத்தீங்களா நீங்க? ஸ்டேட்டஸ் தரைக்கிற அளவுக்கு ஓட்டிட்டு இருக்காரு.
படுத்து ஓட்டுறாரா?
ஆ, அங்க பாருங்க,
ஆக்சுவலாக டிடிஎஃப் வாசனுடைய சித்தப்பா பையன் நினைக்கிறேன்.
சித்தப்பா பையன்.
மேல்குந்தாவா?
ஆ ஆமாங்க, அதே தான் மேல்.
மேல்குந்தா பாருங்க, மேல்குந்தா எங்கே இருக்கு? நான் ஆக்சுவலாக மேற்குந்தாலேருந்து வந்தேன். ஆனால் மேற்குந்தாலேருந்து பார்க்கும்போது இவ்வளோ பெரிய பள்ளம் தெரியல. பட் இங்கேருந்து பார்த்தா மேற்குந்தா பயங்கர ஒசரத்தில் இருக்குங்க. சரியான பள்ளத்தில் நம்ம இருக்கோன்றது இதுலேயே தெரியுதுங்க. ஸோ அது ஏதாவது ஒரு ஆப்போசிட் ஏதாவது வண்டி வருதா, ஏதோ ஒன்று நடக்குதா, ஒன்றுமே நடக்கிறதுல பாருங்க அப்படி இருக்கு. வேற ஆ முடிக்குதுங்க பாருங்க.
நம்ம ப்ரோ ரைடர் வந்து நம்ம ப்ரோ ரைடர் வந்து
பெட்ரோல் மிச்சம் பண்ணி ஓட்டிட்டு இருக்கோங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதை வச்சு தான் நாங்கள் டேங்க் ஃபில் பண்ணி ஓட்ட முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச, நாங்கள் இது எதுக்கு பண்ணுறோன்றது எங்களுக்கே தெரில, ஆனால் பண்ணுறோம்.
இங்கே பாருங்க, இந்த வியூ பார்த்தீங்கன்னா
எப்பா என்ன வியூ பாயிண்ட்ல அங்கே ஒரு வீடு இருக்கு பாருங்க சாமி. அதை விட இங்கே ஒரு தனியாக ஒரு ஒரு காட்டேஜ் மாதிரி ஒன்று இருக்குங்க. அதுவுமே சரியான வியூவாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இடம் அருமையாக இருக்குங்க. என்னங்க ஃபாரஸ்ட்டு, இப்படி ஒரு ஃபாரஸ்ட் வந்து நல்லா இருக்கு. ரேராக இருக்குது இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வரதே ரேராக இருக்குது. உண்மையா இல்லையா?
எஸ்
ஒரு வண்டியை காண பாருங்க. நம்ம மட்டும் தான் போய்கிட்டு இருக்கோம். ஒரு
பூவா நீங்க பூவா ஊட்டி நம்ம ஊட்டி
பூமாம்பட்டி எனக்கு பூமாம்பட்டி ஊட்டியை பாருங்க. தெரியல. இங்கே வந்து நார்மலாகவே ஏசியாக தாங்க இருக்கு. இதுக்காகவே நாங்களாம் இந்த ஊரை விட்டு போகவே மாட்டோங்க. இவனை கூடவே தாங்க இருப்போம், எங்கிட்டும் போக மாட்டாங்க. வெயிட்டே பண்ணிச்சு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சா? பத்து நிமிஷம். பத்து நிமிஷம் பண்ணாங்க.
எடிட் பண்ணி போடுறேன் சரியா?
எப்படி இருக்கு பாருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நீர்மின் நிலையம். ஸோ கெத்தை நீர்மின் நிலையம்.
சரியான ரூட்டா இருக்கே. ஆனா ரூட்டு தெரியாம ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி முள்ளுக்குள்ள என்ட்ரி ஆகுறேன்.
அப்படியா?
ஆமா,
நானும் ஆல்ரெடி என்ட்ரி ஆகி
அந்த ஹாஸ்பிட்டல் முன்னாடி இருக்கு, அதுக்கு தான் வந்திருக்கேன்.
ஆ
ஆனா இன்னமும் இருக்கு. தியாகா
ரோடு எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுச்சு?
ரோடு அங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கீழே இருந்து.
எங்க இருந்து? அவ்வளவுதானா?
ஏ
ஆக்சுவலா இப்போ
அங்க பாருங்களேன்,
சரியான வியூ பாயிண்ட் ப்ளஸ் லேக்கு எப்படி இருக்கு பாரு. நல்ல பிளேஸ். ஆறெல்லாம் இருக்கு. நம்ம ஊர்ல ஆறு இல்லாம போயிடுச்சுல. போனா தொட்டலா இருக்கணும். அங்க போனாலே
மணல் மணலா இருக்கு, மண்ணில் சேடுல புரட்டிக்கிட்டு இருப்போம். அட்மாஸ்பியரே நல்லா இருக்கு.
பூமாவட்டி எடுங்க, பூமாவட்டி அட்டப்பாடி பாருங்க, போட்டு அட்டப்பாடி வந்துட்டு
ஏங்க பூமாவட்டி இல்லைங்க, அட்டப்பாடிங்க.
இப்படி இருக்கு. இல்ல பூமாம்பட்டி தான்.
வண்டியை கீழே கொண்டு போக முடியுமா?
ஏய் ரெண்டு பக்கமும் பாரு சரியா? ஏன் இங்க ஆனா சண்டாளியும் பாசத்தால நானும் சுண்டரியான புள்ள, நீ கொன்னா கூட குத்தம் இல்ல.
அரளிவத வாசக்காரி ஆளக் கொல்லும் பாசக்காரி உடம்பு நெஞ்ச.
அரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே, கரங்கள் ஒசரட்டுமே, டேக் ஓவர் ஒட்டு மொத்தமே. குக்கு குக்குலி பவர் ஹவுஸ், எனக்கு குறையாத மவுஸ்.
இந்த மேல ஸ்ட்ரைட். இல்ல இல்ல தைரியம். இன்னும் எல்லாரும் பாக்குறாங்க. அப்ப பாக்க
சபரி என்ன சொன்னா ஏதோ பண்ண ஓ
போடு, அவ்வளவுதான். நம்ம தான் நம்ம தான். சரி, இந்த வீடியோ போட்ட வேண்டியதான். டேய் டேய், அது ஏன் காமெடி, ஏன் காமெடி இந்த மாதிரி.
கேரளால வந்து ஆட்டோக்காரங்களாம் ஒரு ரீசன் அந்த ஊட்டி ஏரியால அப்புறம் சாவடிக்கிறாங்க.
ஆமா, அதுதான். ஆ.
எங்களுக்கே தெரில. ஆனைக்கட்டி தாண்டிட்டோம். ஏன்னா எங்கள் ஊர் செக் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை க்ளோஸ் பண்ணிடுறாங்க ஆறு மணிக்கெல்லாம். நாங்கள் அங்கேயே டிலே பண்ணிட்டோம் ஃபோட்டோ அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால சின்ன சிக்கலாயிருச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் சுற்றி போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் ஆனைக்கட்டி வழியில் வெளியே வரலான்னு வந்துட்டோம். பட் ஆனைக்கட்டி தாண்டி வந்ததுக்கப்புறம் நண்பனோட பைக் ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு, பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அது என்ன பண்ண போகிறோன்னு தெரில. அவரோட என்எஸ் பைக்குன்றனால அந்த பாடியெல்லாம் மொத்தமாக கழட்டி தான் அந்த கேபிளை மாற்ற முடியும். ஸோ அதுக்கான டைம் நமக்கு இல்லை. ப்ளஸ் ஒர்க் ஷாப்பும் அந்த அளவுக்கு டைம் செய்வாங்களான்னு தெரில.
ஸோ இப்போதைக்கு நம்ம அருணோதய பைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கியரில் தான் போய்கிட்டு இருக்கு. தேர்டு இன்னும் கொஞ்சம் விட்டால் அந்த கிளச்சு கேபிள் கட் ஆயிரும். பட்டு நாங்கள் இன்னைக்கு போன சாமி தான் எங்களை வந்து பார்த்துட்டு நினைக்கிறேன். பார்க்கலாம், பட் பார்க்கலாம். முன்னாடி போயிட்டு இருக்காரு. ஒரே கியர்ல மாதிரி பெரிய பொடிங்க மாதிரி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்னமோ எங்க வீட்டுக்கு நாங்க நாங்கெல்லாம் வீட்டுக்கு போய் சேருவோமான்றது இன்னைக்கு கொஞ்சம் டவுட்டா தான் ஆயிட்டு இருக்கு. இப்போதான் ஆலமரம் மேடுக்கு வந்துருக்கோம் நாங்க. ஆ, ஊர் பேருங்க. ஸோ வந்துட்டோம். எப்படியும் நைட் ஒன் நைட்டா நைட் ஒன் நைட்டா அந்த கிளச்சை நாங்கள் ரெடி பண்ணிட்டோம்னா கூட காலையில் நேரத்தில் போ.
No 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 no, this is not this is not good, very good. பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, இந்தியெல்லாம் நிறுத்துங்க, என்ன நீங்கள் அப்படின்னு வர பாருங்க. போய்கொண்டே இருக்கலாம். வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்பது ஒரு முறைதான், இருமுறை அல்ல.
ஏன்னா டீ ஷாப்ல அவன் பாட்டு போயிட்டு இருக்கான். ப்ரோ, டீ ஷாப்ல அவன் பாட்டு போயிட்டு இருக்கான்.
நிறுத்திட்டான்.
இங்கே தானே புதுசான பழம் வருது.
மாப்பிள்ளைக்கு வெறி, மாப்பிள்ளைக்கு பயங்கரமான வெறி.
தெரியும்
இரு இரு வெறி.
தெரியும்.
தவறான தவறான பயணத்தை மேற்கொள்ளக்கூடாது. வாங்க தம்பி வச்சே இருக்கேன் அப்படின்றாரு. ஆனா நாங்க வந்ததே எதுக்குன்னு தெரில, போறதும் எதுக்குன்னு தெரில. நாங்க நேற்று வந்ததே வந்து ஆக்சுவலா ஒரு கோயிலுக்கு போவோம், சாமியை கும்பிடுவோம், அப்படியே ரிட்டர்ன் ஆகும்னு பிளானாக போட்டோம். கடைசியில் என்னென்னமோ நடந்துருச்சு. ஸோ ஏன் எதுக்குன்னு தெரில, பட் நடந்துருச்சு. நாங்கள் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஏன்னா பூவரசு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண அரசு கிடையாது, பூவுக்கெல்லாம் அரசு பூவரசு. போக வேண்டியது மேலே டாப்பை தொட்டு
ஓ,
உறங்கு நண்பா. போறேன் காணாம போயிட்டாரு.
பாக்குறது.
ஏன் போறாங்க கீழே வராங்க.
ஏன்னா கிளி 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 கீழே இருந்து லோடு எடுத்து வர இப்போ எல்லாம் எவ்வளோ கேட்குறான்? ஆ
அப்பா பத்து பத்து
ஒரு
கம்யூனிட்டி ஒன்றா.
அதே விக்கிறோம். அன்னைக்கு பூசுறது கூட இப்போ ஒரு புதுசா வந்து இருக்கு தெரியுமா? இந்த ஏசி.
ஆமா, அந்த ஒயிட்டு அதை வச்சு பூசி விட்டு போயிடலாம்.
ஆ அண்ணா ஆமாடா, அது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ? இருபத்தி மூணு ரூபா.
உள்ள இதை பூசி விட்டுட்டு இப்ப என்னென்னமோ இருக்கு
பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
கொஞ்ச நேரத்துக்கு ரெக்கார்ட் பண்ணி விட்டுருக்கியே, இப்ப அவன் வந்தானா என்ன செய்வேன்? அப்படி திருப்ப கூடாதுடா. இதெல்லாம் ஏன் தான் திருப்பிங்க?
இல்ல இல்ல
அவன் டேஞ்சர் அவனு. அவன் ரைட் தான் ஏறுவான். லெஃப்ட் திருப்புறவன் ரைட் ஏறி தான் வருவான்.
இல்ல புரியுது.
அதே மாதிரி நீ லெஃப்ட்
அது இல்ல விக்கிறாரு, தெரிய விக்கிறாரு. ஏன்னா நான் சிவாக்கெல்லாம் சொல்லியிருக்கேன். அது என்னன்னா அந்த இடத்துல வண்டி போல அதான் சொல்றேன்ல, இப்ப மேல ஏற மாட்டேங்குது.
பெங்களூர்ல இருந்து வந்துட்டு இருக்கு.
சொல்றேன். அப்புறம் ஸ்லோ பண்ணணும் ஸ்பீடா ஓட்டும் போது ஒரு இதாகுது. இங்க ஒருத்தர் தான் வைக்கிறான். என் நம்பர் பிளேட் கலந்து விட்டுருச்சு.
யா.